அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் தரம் 10 மாணவர்களுக்கு மூன்றாம் தவணை பரீட்சைக்கான மீட்டராகவும் கணித பாடத்தில் அடைவு மட்டம் குறைவாக உள்ள மாணவர்களின் அடைவு மட்டத்தை உயர்த்துவதற்கான ஒரு மீட்டர் பயிற்சியாகவும் இந்த தொண்டமன்னாறு தனி வெளியீட்டகம் மூன்றாம் தவணை பரீட்சை 2025 2 மணித்தியாலங்கள் பகுதி 1 அதான் நடைபெற்று முடிந்த தொண்டமன்னாறு மூன்றாம் தவணை பரீட்சைக்கான வினாத்தாள் ஒன்றிலிருந்து பகுதி 1 வினாக்களுக்கு விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். முதலாவது வினாவை பாருங்கள் பிள்ளைகள். 80,000 ரூபாய் பெறுமதியான பொருள் ஒன்றை இறக்குமதி செய்யும் போது 6 வீத தீர்வை அறவிடப்படுகின்றது. தீர்வையாக செலுத்த வேண்டிய பணத்தை காண்க என்று கேட்டிருக்கு. அப்ப எங்களுக்கு பிரச்சனை இல்லை. 80,000 ரூபாய் தர 100இல் 6 என்று அந்த வடிவத்தை எழுதினால், அந்த தொடர்பு எழுதினாலே எங்களுக்கு ஒரு புள்ளி கிடைக்க முடியாது. அது 80,000 தர என்ன செய்ய போறீங்க? 100இல் 6 இது எழுதினீங்கன்றால் ஒரு மார்க்ஸ் எங்களுக்கு கிடைக்கும். இனி என்ன செய்ய போறாங்க? 80,000 100ஆல் வகுத்தீங்கன்றால் 800. அந்த 800 6ஆல் பிரிக்கிறீங்கன்னா 8 6 48, அதாவது 4,800 ரூபான்னு சொல்லி அலகுகளோட நீங்கள் எழுதினீங்கன்றால் எங்களுக்கு 2 புள்ளிகள் கிடைக்கும். அப்போ 80,000 தர 100இல் 6 அந்த தொடர்பு எழுதினீங்கன்றால் உங்களுக்கு ஒரு புள்ளியும், 4,800 ரூபான்னு சொல்லி அலகோடு எழுதினீங்கன்னா மற்ற புள்ளியுமாக 2 புள்ளிகள் முதலாவது வினாவுக்கு கிடைக்கும். சரிதானே? ரைட். இரண்டாவது வினாவை போவோம். இரண்டாவது வினா காரணிப்படுத்துக. எங்களுக்கு வர்க்கத்தோட வந்து இடையில அடையாளம் சயவாகவும் வேறு ஏதாவது பெருமானங்கள் தந்தால் எங்களுக்கு தெரியும் பிள்ளை, இது வர்க்க வித்தியாசம். அப்போ வர்க்க வித்தியாசம்னு சொன்னால் நாங்கள் இதை என்ன செய்யணும்னா இந்த 4x வர்க்கம், அப்போ 4ஐயும் ஒரு எண்ணின் வர்க்கமாக எழுதணும். அப்போ 4 ரெண்டின் வர்க்கம் எழுதலாம், எக்ஸ் வர்க்கம் ஒன்றின் வர்க்கம் ஒன்றுக்கு எத்தனையாம் அடுக்கு எழுதினாலும் பெருமானம் மாறாது. ஆகவே நாங்கள் அதை எழுதி கொள்ளலாம். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? 4x வர்க்கத்தை 2x முழுவதின் வர்க்கம் என்று எழுதலாம். அடுத்து என்ன செய்ய போகிறோம்? சய ஒன்றின் வர்க்கம். அப்போ 2x முழுவதும் வர்க்கம் சய ஒன்றின் வர்க்கம் வந்தால் உங்களுக்கு கிளியர் ஆயிரும் என்ன இது வர்க்க வித்தியாசம் என்று தெரியும். அப்போ வர்க்க வித்தியாசம் என்று எழுதுவீங்க பிள்ளை, 2x சக ஒன்று என்று எழுதுவீர்கள். அடுத்த 2x சய ஒன்று, அதாவது 2 கோவைகளின் பெருக்கமாக எழுதினீங்கன்னா சரி, சரிதானே? ரைட். மூன்றாவது வினா பார்ப்போம். மூன்றாவது வினா, உருவில் உள்ள தகவல்களுக்கு ஏற்ப எக்ஸின் பெருமானத்தை காண்க. இதில் ஒரு இருசமபக்க முக்கோணி ஒன்று தந்திருக்கு. என்ன தந்திருக்கு? இருசமபக்க முக்கோணி ஒன்று தந்திருக்கு. அப்ப சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் எங்களுக்கு தெரியும் சமன் என்று. இதில் 70 பாகை என்றால் அந்த பக்கத்துக்கு எதிரான மற்ற கோணம் 70 என்று குறிப்போம். இனி எங்களுக்கு தெரியும் பிள்ளை என்ன? 70ஓட 70 கூட்டினீங்க 140, 140ஓட எக்ஸை கூட்டினீங்கன்னால் 180 பாகை. காரணம் என்னன்னா முக்கோணி ஒன்றின் ஆக்கோணங்களோட கூட்டுத்தொகை 180 பாகையா இருக்கும். முக்கோணி ஒன்றின் ஆக்கோணங்களோட கூட்டுத்தொகை 180 பாகையா இருக்கும். அப்ப காரணங்களை இதுல குறிப்பிடணும். சரிதானே? இனி என்ன செய்ய போறேன் என்றால் இந்த 140 ரெண்டு பக்கம் கழிக்கணும். அப்ப 140 ரெண்டு பக்கம் கழிச்சிங்கன்னு சொன்னால் என்ன இருக்க போது? எக்ஸ் சமன் 40 பாகையாக இருக்கும். அதான் 140 சக எக்ஸ் சமன் 180 என்று காரணத்தோடு எழுதினீங்கன்றால் ஒரு புள்ளி கிடைக்கும்.
எக்ஸ் சமன் 40 பாயிண்ட் எழுதினீங்கன்னா மற்ற புள்ளி அவ 2 புள்ளியும் பெறக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ரைட். இனி நான்காவது வினா, 3இன் 4ஆம் வலு சமன் 81 என்பதை மடக்க வடிவில் தருக. அப்ப நாங்கள் சுட்டி வடிவத்தில் இருக்கிறத மடக்க வடிவத்துக்கு எழுதணும். இப்போ உங்களுக்கு தெரியும் என்ன செய்ய பொறியல், மடக்கையிலும் அடி மாறாது, இந்த பெருமானங்கள் இடம் மாறப்போகுது. அதாவது 4இன் இடத்துல 81, 81 இடத்துல 4ஐயும் எழுத பொறியல், முன்னுக்க லோக்கண்டு எழுதுவீங்க. அப்ப அடி மூன்றில் 81இன் மடக்கை 4, அடி மூன்றில் 81இன் மடக்கை 4 இப்படி எழுதினீங்கன்னா சரி. அப்ப ஏன் நீங்க கூட்டு வடிவமா சொல்றீங்க? இதுல குறியீட்டில் அணை கேட்டிருக்கேன்னு சொன்னால் ரெண்டுக்கும் முடி அளிக்கக்கூடிய மாதிரி சொல்லியிருக்கு பிள்ளைகள். அடி மூன்றில் 81இன் மடக்கை சமன் 4. சில கூட்டு வடிவம் எழுத சொல்லலாம் அல்லது குறியீட்டு வடிவம். இந்த குறியீட்டு வடிவம் மட்டும்தான் எழுத சொல்லி கேட்டிருக்கேன். அப்ப நான் ரெண்டையும் உங்களுக்கு சொல்லித்தார். சரிதானே? ரைட். ஐந்தாவது வினா, 4 மனிதர்கள் 6 நாட்களில் செய்யும் வேலையின் இருமடங்கு வேலையை 8 நாட்களில் செய்து முடிப்பதற்கு ஈடுபடுத்த வேண்டிய மனிதர்கள் எண்ணிக்கையை காண்க. இது 9ஆம் படிச்சிருப்பியல், வேலை காலம் பணம்னு சொல்லி பழைய பாடத்திட்டத்தில் இருந்திருக்கும். இப்போ 4 மனிதர் 6 நாட்களில் செய்கிற வேலைன்னு சொன்னால் 6 தர 4 24 மனித நாட்களாக இருக்க போகுது. அதில் 2 மடங்கண்டா 48 மனித நாட்களுக்குரிய வேலையை 8 நாளில் செய்ய போயிடும். அப்போ 48 8ஆல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 மனிதர்கள் தேவைன்னு நேரடியாக எழுதலாம். அப்போ அதை நாங்கள் இப்படி எழுதுவோம். இப்படி என்றால் 4 தர 6 மனித நாட்களுக்குரிய வேலை அதில் 2 மடங்கண்டா தர 2 முழுவதின் கீழ் 8. இப்போ 4 2ஆல் பெருக்கினீங்க 8, 8 8ஆல் ஓத்திங்கன்னா ஒரு முறை. ஆகவே தேவையான மனிதர்கள் எத்தனை? 6 மனிதர்களை ஈடுபடுத்தினால் இந்த வேலையை முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? இனி ஆறாவது வினா பார்ப்போம். இப்போ நாங்கள் 5 வினாக்களுக்கு முழுமையாக விடையளிச்சிருக்கிறோம். ஆகவே 10 புள்ளிகள் எங்களுக்கு இலகுவாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆறாவது வினா, உருவில் உள்ள தகவல்களுக்கு ஏற்ப எக்ஸின் பெருமானத்தை காண்க. இப்போ எப்படி சமாந்திர கோடு தந்தால் எங்களுக்கு தெரியும். என்ன ஒத்த கோணம் ஒன்று விட்ட கோணங்களை பயன்படுத்தணும், நேய கோணங்களோட கூட்டுத்தொகை 180 எல்லாம் தெரியும். இதை அதை தாண்டியும் சில தேற்றங்களை பயன்படுத்த வேண்டி வரும். அப்போ நாங்கள் குத்தகர் கோணம் எழுதுகிறோம் 125, எதிர்பக்கம் காட்டி இருக்கிறோம் ஒத்த கோணம் 125. அடுத்துள்ள கோணங்கள் அடிப்படையில் என்ன செய்யலாம்? இந்த ஏபிசியின் கோணத்தை கண்டுபிடிக்கலாம். அப்போ என்ன செய்ய போறீங்க? அது வந்து 180லிருந்து 125 கழிச்சு கண்டால் 55 பாகையாக இருக்கு. இனி உங்களுக்கு தெரியும் முக்கோணி ஒன்று ஆக்கோணங்களோட கூட்டுத்தொகை வச்சுக்கொண்டு இது ஒரு செங்கோண முக்கோணியாக இருக்கு. இதில் பாருங்க பிஏசி 90 பாகைன்ற தந்திருக்கிறோம். நாங்கள் ஏபிசி 55 பாகைன்ற கண்டிருக்கிறோம். இனி ஏசி பின்ற பெருமானத்தை காணலாம். என்ன செய்ய போறீங்க? 90லேருந்து 55 கழிச்சு கண்டால் வரும். அப்போ 90லேருந்து 55 கழிச்சு கண்டால் என்ன இருக்க போது? அதை நான் காண்றதுக்காக ஏ என்று குறிச்சிருக்கிறேன். அப்போ நாங்கள் ஏ பெருமானம் காணணும்னா அந்த 55ஓட ஏ கூட்டினால் எங்களுக்கு 90 வரணும். அவை 90லேருந்து 55 கழிச்சு கண்டா ஏ பெருமானம் 35 பாகையாக இருக்கும். இனி பாருங்க பிள்ளை, இந்த ஏயோட எக்ஸை கூட்டினீங்கன்னா 180 பாகை. ஏ நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்கள்ட கூட்டுத்தொகை 180. அப்போ நாங்கள் 180லேருந்து இந்த 35 கழிச்சு விட்டோம் வேண்டாம், எக்ஸின பெருமானம் எவ்வளோ இருக்க போது 145 பாகையாக இருக்கும். அப்போ இதில் கொஞ்சம் வேலை கூடின மாதிரி இருக்கு பிள்ளை. நாங்கள் படத்தில் எல்லாத்தையும் குறிக்கலாம். குறித்து போட்டு அந்த கடைசியாக என்ன செய்யலாம் என்றால் எக்ஸ் சமன் என்ன செய்ய போகிறோம்? 180லேருந்து 35 கழிச்சு 145 பாகை. அதில் நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்களோட கூட்டுத்தொகை காட்டலாம். எங்கேயாவது இடத்துல காரணம் குறிப்பிட்டீங்கன்னா போதுமானதாக இருக்கும். சரிதானே? ரைட். அடுத்தது ஆறாவது வினா பார்ப்போம். ஆறாவது வினா, வட்ட முகத்தின் சுற்றளவு 44 சென்டிமீட்டர் ஆக உடைய செவ்வட்ட உருளை ஒன்றின் உயரம் 12 சென்டிமீட்டர் எனின் வளை மேற்பரப்பின் பரப்பளவை காண்க. இப்ப செவ்வட்ட உருளை என்று ஏன் சொல்றான்னு சொன்னால், அந்த உருளை வடிவத்தின் ரெண்டு மூடியும் அகற்றினா பிறகு, அடியும் மேல்தளத்திலும் இருக்கிற மூடியை கலட்டினா பிறகு அந்த வளைந்த மேற்ற பரப்பு என்னவா இருக்கும் என்றால் செவ்வகத்தின் பரப்பளவுக்கு சமனாக இருக்கும். அதால தான் செவ்வட்ட உருளைன்னு சொல்லினோம். இப்போ அந்த வட்டத்தை நீக்கினீங்கன்னா அந்த வட்டம் தொட்டு கொண்டிருக்கிற பகுதி தான் என்ன, இந்த வட்ட முகத்தின் சுற்றளவு. அதுதான் அந்த செவ்வகத்தளத்தின் நீளமாக இருக்கும். நம்ம வளைமேற்றல பரப்புக்களை காணிக்க அந்த செவ்வகத்தின் நீளத்தை அகலத்தால் பெருக்க போறீங்க. அப்போ செவ்வக நீளம் என்னென்னா வட்டத்தின் பரிதிக்கு சமனாக இருக்க போது அந்த பரிதி தான் உங்களுக்கு தந்திருக்கு 44. இப்போ 44 12ஆல் பெருக்கணுங்கன்னா அந்த வளைந்த மேற்றல பரப்பு பரப்பளவாக இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? 44 12ஆல் பெருக்க போகிறோம். 44 12ஆல் பெருக்கிறதுனால 528 சென்டிமீட்டர் வர்க்கமாக இருக்கும். இப்போ இதில் தரப்பட்ட தரவின்படி வளைமேற்றல பரப்பு எவ்வளவு புள்ளியில் அந்த செவ்வட்ட உருளைன்ற வளைமேற்றல பரப்பு 528 சென்டிமீட்டர் வர்க்கமாக இருக்கும். சரிதானே? அலகு பிரதானமானது. இந்த 44 12 காட்டினீங்கன்னா ஒரு புள்ளி, 528 சென்டிமீட்டர் வர்க்கம் காட்டினீங்கன்னா 2 புள்ளி. நேரடி 528 எழுதினாலும் 28 சென்டிமீட்டர் வர்க்கம் எழுதினாலும் 2 புள்ளிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் என்ன செய்ய போறீங்கன்னா அலகோடு எழுதி காட்டுங்க. சரிதானே? ரைட். எட்டாவது வினா, தரப்பட்டுள்ள ஆள்கூற்று தளத்தின் மீது வரையப்பட்டுள்ள நேர்கோடு ஏபியின் சமன்பாட்டை எழுதுக. அப்ப நாங்கள் இரண்டு ஆள்கூற்று புள்ளிகள் தரப்படுற சந்தர்ப்பத்தில் அந்த நேர்கோட்டின சமன்பாடு எழுதுறது உங்களுக்கு தெரியும். அப்ப ரெண்டு ஆள்கூற்று புள்ளி தந்தால் படித்திறன் காண்ற முறையும் உங்களுக்கு தெரியும். என்ன புள்ளி? அப்ப படித்திறன் எப்படி காண்றால் ஏ என்ற புள்ளியும் பி என்ற புள்ளியின் ஆள்கூறுகளை எழுதுவோம். பி என்ற ஆள்கூறு என்னவா இருக்க போதுன்னா 3, 2 ஆகவும், ஏ என்ற ஆள்கூறு என்னவா இருக்க மாட்டா 0, மறை 4 இருக்கும். அப்ப இரண்டு ஆள்கூற்று புள்ளிகள் தந்தால் படித்திறன் காண்ற முறை தெரியும் உங்களுக்கு. என்னது? வையால் கூறு வித்தியாசத்தின் எக்ஸ் ஆள் கூறு வித்தியாசம். அதால் வையால் கூறு வித்தியாசத்தை எக்ஸ் ஆள் கூறு வித்தியாசத்தால் வகுக்கணும். அப்ப வையால் கூறு வித்தியாசம் வேண்டா பாருங்க பிள்ளை, 3லேருந்து என்ன செய்ய போறேன்? மறை நாளை கழிக்க போறீங்க. 3லேருந்து மறை நாளை கழிப்பியல். அதே போல எக்ஸ் ஆள் கூறு வித்தியாசம்னா 3லேருந்து 0 கழிக்க போறீங்க. அப்ப எம் சமன் என்னவா இருக்க போது 2. இந்த மறைக்குரியால பிரிக்கிறீங்கண்டா நேர் 4 முழுவதுங்கள் 3லேருந்து 0 போனா 3. இனி 4ஓட 2 கூட்டிங்க 6, 6 3ஆல் வகுத்தீங்கன்றால் என்னவா இருக்க போது 2ஆக இருக்கும். படித்திறன் 2ன்னு கண்டுட்டீங்க. வெட்டுத்துண்டு உங்களுக்கு தெரியும் என்ன, இந்த நேர்கோடானது வையச்ச வெற்ற புள்ளின்ற வையின்ற பெருமானம் தான் வெட்டுத்துண்டு. அந்த பெருமானம் என்னவா இருக்க வேண்டாம் 4 இருக்கு. ஆகவே சி சமன் என்ன மறை 4. இனி சமன்பாடு எழுதுறது எங்களுக்கு பிரச்சனை இருக்காது. எழுத பொறியல் y சமன் 2x ஆய 4. அப்போ ஏபிஎன் நேர்கோட்டின சமன்பாடு என்னவா இருக்க போகின்றால் 2x ஆய 4 இருக்கும். சரிதானே உள்ளே? ரைட். இதுல ஒரு பிரச்சனையும் இருக்காது. வையால் கூறு வித்தியாசத்தின்கள் எக்ஸ் ஆல் கூறு அது படித்திறன், அது அப்புறம் வையச்ச வெற்ற புள்ளின்ற வையின்ற பெருமானம் வெட்டு துண்டாயிருக்கும், அது மறை 4. ஆகவே y சமன் mx C வடிவத்தில் காட்ட போறோம். இப்போ y சமன் 2x ஆய 4 இருக்கும். சரிதானே? இனி ஒன்பதாவது வினா, அட்சர கணித கோவையை சுருக்கிறது. அப்போ நாங்கள் முதல் என்ன செய்வோம்னா இந்த வகுத்தல் செய்கையை தரவாக மாற்றணும். வகுத்தல் நிகர்மாறு தர, அப்படி தரவாக மாத்திரம் என்றால் അതിൻ്റെ வலது பக்கம் இருக்கிற கோவை அல்லது பின்னம் என்ன வரைக்கும் நிகர்மாறா மாறும், அதாவது தலை வடிவமாக மாறப்போகுது. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? 2இல் 3 எக்ஸ் ஒய் வர்க்கம் தரவா மாற்றினீங்கன்றால் என்ன வரைக்கும் 6இல் 6 எக்ஸ் வர்க்கம் வையில் 1 என்று எழுதலாம். சில பிள்ளைகள் என்ன அந்த வகுத்தல் செய்கையை தரவா மாற்றி போட்டு இந்த முன்னுக்கு இருக்கிற இடது பக்கம் இருக்கிற பின்னத்தை தலைகளா சில பிள்ளைகள் மாறி எழுதி போடும். அதில் கவனம் செலுத்துங்க பிள்ளைகள். என்ன சுருக்க போகிறோம்? 3ஆல் 6 வகுத்தீங்கன்னு சொன்னால் 2. இனி எக்ஸால எக்ஸ் வர்க்கத்தை சுருக்க போகிறோம், அந்த வர்க்கத்தை மட்டும் பட்டி காட்டுறேன். அடுத்த வையால வை வர்க்கத்தை சுருக்க போகிறோம், அந்த அடுக்கை மட்டும் பட்டி காட்டுறேன். அப்போ தொகுதியில் என்ன மிச்சமாக இருக்கண்டா பிள்ளைகள்? ஒரு வை இருக்கு, பகுதியில் வந்து 2 தர 2 4, ஒரு எக்ஸ் இருக்கு. அப்போ என்ன இருக்கு? 4 எக்ஸில் வை என்று வரப்போகுது. சரிதானே? அப்போ 4 எக்ஸ் வை என்று எழுதினோம்னா முழுமையாக 2 புள்ளிகள் கிடைக்கும். உங்களுக்கு அந்த வகுத்தல் குறியீட தரவா மாத்திரத்துக்கு ஒரு புள்ளியும், இறுதி விட 4 எக்ஸில் வை என்று எழுதுறதுக்கு ஒரு புள்ளியுமாக 2 புள்ளிகள் கிடைக்கும். சரிதானே? 10வது வினாவை பார்ப்போம். உருவில் ஓ வட்டத்தின் மையமாகும் A, B, C என்பன பரிதியில் அமைந்த புள்ளிகள். கோணம் AOB 20 பாகை, கமா கோணம் ACO 25 பாகையெனின் கோணம் BOCயின் பருமனை காண சொல்லி கேட்டிருக்கு. அப்போ நான் முதல்ல என்ன செய்ய போறோம்னா ஏயிலிருந்து ஓ கூட ஒரு கோட்டை கீறுவோம். கீறினா அப்புறம் எங்களுக்கு தெரியும் என்னன்னா இப்போ ஆறுகளை இனங்காணக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இருக்கும்? BO, AO, CO எல்லாம் ஆறு. அப்போ நாங்கள் அந்த ஆறையை குறிப்போம். இனி உங்களுக்கு தெரியும் இதில் இருசமபக்கம் கோணியாக இருக்கு. பாருங்க, ABO ஒரு இருசமபக்கம் கோணி, AOCயும் ஒரு இருசமபக்கம் கோணி. சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். பாருங்க, AOன்ற பக்கத்துக்கு எதிரான கோணம் 20 பாகை என்று தந்திருக்கு. ஆகவே BOன்ற பக்கத்துக்கு எதிரான கோணம் 20 பாகை என்று நாங்கள் குறிக்கலாம். அதே மாதிரி பாருங்க பிள்ளைகள், AO என்ற பக்கத்துக்கு எதிரான கோணம் 25 பாகை என்று தந்திருக்கு. ஆகவே CO என்ற பக்கத்துக்கு எதிரான கோணம் என்ன? OACயும் 25 பாகை என்று குறிக்கலாம். அதாவது ACO 25 பாகை என்று தந்திருக்கு, அதாவது AO என்ற பக்கத்துக்கு எதிரான கோணம். அதே போல CO என்ற பக்கத்துக்கு எதிரான கோணம் என்ன? OACயும் 25 என்று குறிக்கலாம். இனி உங்களுக்கு இந்த புறக்கோணமாக எதிர்கோணங்களோட கூட்டுத்தொகை சமனண்ட தொடர்புலையும் எழுதலாம். அல்லது நேரடியாக கோணம் BAC 2 மடங்கு என்னவா இருக்க போது கோணம் BOCயா இருக்கும். அதாவது வட்டமுறையில் வில்லால் மையத்தில் எதிரமைக்கும் கோணமானது அதை இஞ்சிய பாகத்தில் பரிதில் எதிரமைக்கும் கோணத்தின் 2 மடங்கு. அப்படின்னு சொன்னால் 2 BAC சமன் கோணம் BOC என்ற முடிவுக்கு வரலாம். நாங்கள் இது ரெண்டையும் குறித்து காட்டுறேன். அப்போ இதில் வந்து BO இதில் நான் பெருமானம் குறிக்கல. அப்போ நான் இந்த கோணம் என்ன 20ஓட 20 கூட்டிங்க 40 பாயிண்ட் எழுதலாம். மற்ற கோணம் CO மற்ற அந்த நான் பரிதியில் தொடர புள்ளியை குறிக்கல, குறித்து அதில் எக்ஸ்ன்னு குறிச்சிருந்தோம்னா CO X சமன் 50 பாகையாக இருக்கும். இனி எங்களுக்கு வட்ட கோணங்கள் தொடர்பான தேற்றத்தை பயன்படுத்தி எழுதலாம். என்ன செய்ய போகிறோம்? 2 கோணம் BAC சமன் கோணம் BOC.
காரணம் மைய கோணம் பரிதி கோணத்தின் இருமடங்கு, சுருக்கமாக எழுதி கிடக்கு. இனி பிஓசி பெருமானம் தான் எங்களுக்கு கேட்டது. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? அந்த 50ஓட 40 கூட்டினா சரி, அல்லது மேலே இருக்கிற 20 25 45 ரெண்டால பெருக்க போகிறோம். இப்போ 45 தர 2 என்னவா இருக்க போதும்? 90 பாகை. ஆகவே கோணம் பிஓசி சமன் 90 பாகையாக இருக்கும். சரிதான பிள்ளை? இப்போ இவ்வாறு நாங்கள் பகுதி ஒன்று வினாக்களுக்கு விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் அதாவது 10 வினாக்கள் செய்திருக்கிறோம். 10 வினாக்களுக்கும் 20 புள்ளிகள், ஒரு வினாவுக்கு 2 புள்ளிகள் வீதம் 20 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். பகுதி ஒன்றில் உங்களுக்கு 25 வினாக்கள் வரும் பிள்ளைய. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்போம். ஏனெண்டா நீண்ட நேரம் ஒரு விஷயத்தை பார்க்குறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லை. இப்போ நாங்கள் 10 நிமிஷத்துக்கு மேலே ஒரு விஷயத்தை பார்க்குறதில்ல. அதால் நான் 10 10 வினாவாக உங்களுக்கு இதில் இலவுபடுத்தி தாரேன். நீங்கள் அதை முழுமையாக பார்த்து மீண்டும் மீண்டும் செய்வதனூடாக பரீட்சையில் சிறந்த பெறுபவர்களை பெற வாழ்த்திக் கொண்டு மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே selva. நன்றி, வணக்கம்.